ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது புதிதாக பிறக்கக்கூடிய ஏப்ரல் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது, அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாமே மிதுனம் ராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையுமே நிகழக்கூடிய விஷயங்களுக்கு கிரகநிலைகள் அப்படிங்கிறது காரணமாக இருக்குது. இது யாராலையுமே வந்து மறுக்க முடியாது. ஸோ அப்படிப்பட்ட கிரகநிலைகள் எங்கே இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுங்க. அந்த வரிசையில் குரு பகவான் ரிஷப ராசியிலும், செவ்வாய் பகவான் மிதுன ராசியிலும், கேது பகவான் கன்னி ராசியிலும், சுக்கிரன், சந்திரன், புதன், சூரியன், ராகு இது எல்லாமே பார்த்திங்கன்னா மீன ராசியிலும் தான் இருக்க போகிறாங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் நமக்கு அற்புதமான ஒரு யோக அமைப்பும் ஏற்பட்டிருக்கு. ஏப்ரல் மாதத்தினுடைய ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா கஜகேசரி ராஜயோகமானது உருவாகி இருக்குங்க. ஸோ இந்த ராஜயோகமானது அந்த மாதத்தில் நிறைய மாற்றங்களை கண்டிப்பாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ அந்த வரிசையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மிதுன ராசி நேயர்களுக்கு கொடுக்க இருக்காங்க, இந்த கிரக சூழ்நிலைகளை எல்லாம் எளிமையாக கடந்து வர்றதுக்கு அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் தேவைப்படுது அப்படிங்கிறத பற்றியும், என்ன கிரகம் எந்த இடத்துல இருக்காங்க, அதன் மூலமாக அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை வந்துலாம் இருக்க போகுது, மேலும் இந்த மாதம் சிறப்பு வாய்ந்த மாதமாக இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான விசேஷ நாட்கள்லாம் இருக்குது அப்படின்றத எல்லாத்தையுமே தெளிவாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏப்ரல் மாதத்தில் கிரக நிலைகளில் பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது இருக்குங்க. ஸோ இந்த மாதத்தில் ரெண்டு கிரகங்கள் மட்டும்தான் பயிற்சி ஆகிறாங்க. அது என்னென்ன அப்படின்னா, ஏப்ரல் மாதம் தொடக்கத்திலே மூணாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் கடக ராசிக்கு வந்து பயிற்சியாகி அங்கே போய் நீச்சம் வந்து அடைய போகிறாரு. அதைத் தொடர்ந்து ஏப்ரல் பதினான்காம் தேதி அன்னைக்கு சூரியன், நவகிரகங்களின் தலைவனாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் விடியற்காலை மூணு மணிக்கு வந்து மாறுறாருங்க. ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு. பொதுவாகவே சூரியன் மாறக்கூடிய நிலைகளை வைத்து தான் தமிழ் மாதமே கணக்கீடு செய்வாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தற்போது சித்திரை மாதத்தினுடைய பிறப்பானது ஏப்ரல் பதினான்காம் தேதி அன்னைக்கு நடக்க இருக்கு. அதாவது மீன ராசியில இது வரைக்கும் பயணித்து வரக்கூடிய சூரிய பகவான் ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு அப்புறமா மேச ராசிக்கு வந்து போக போறாரு. தொடர்ந்து ஏப்ரல் மாதத்தில் இருக்கக்கூடிய விசேஷமான நாட்கள் என்ன அப்படின்றதையும் நம்ம கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணுங்க. ஏன்னா இது மாதிரி தெரிஞ்சுக்கும் பொழுது நம்ம முன்னாடியே வந்து பிளான் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், என்ன நாளில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஒன்றாம் தேதி அன்னைக்கு கார்த்திகை விரதம், ஏப்ரல் அஞ்சாம் தேதி அன்னைக்கு வாஸ்து நாளுங்க. வாஸ்து பகவான் கண் விழித்திருக்கக்கூடிய நாட்களில் நீங்கள் கண்டிப்பாக நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் உங்களால் கண்டிப்பாக சரி பண்ணிக்க முடியும். பூமி பூஜை போடணும்னு நினைக்கிறவங்க, போர் போடணும்னு நினைக்கிறவங்க, அது இல்லை வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை எல்லாம் இந்த டைமில் நீங்கள் செய்யலாம். ஏன்னா வாஸ்து பகவான் வந்து வருஷத்துக்கே ஒரு அஞ்சாறு முறை தான் கண் விழித்திருப்பார். அப்படிப்பட்ட நாட்களில் கண்டிப்பாக இது போன்ற விஷயங்கள்லாம் செய்துக்கோங்க.
அதைத் தொடர்ந்து ஏப்ரல் ஆறாம் தேதி அன்னைக்கு ராமநவமி, ஏப்ரல் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு பங்குனி உத்திரங்க. ஸோ பங்குனி உத்திரம் முருகப்பெருமானுக்கு உரிய அற்புதமான ஒரு நாள். இந்த நாளில் முருகனை நீங்கள் வேண்டி செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே சிறப்பான பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய முருக பக்தர்கள் பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரத்திற்காக நடைபாதையாக போகிறது, காவடி எடுக்கிறது, அழகு குத்துறது, பால் குடம் எடுக்கிறது, இது போல் நிறைய விஷயங்களை வந்து செய்யறது உண்டு. அதை தொடர்ந்து ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி பௌர்ணமிங்க. ஸோ பௌர்ணமி அப்படின்னாலே நமக்கு இறை சக்திகள் அதிகமாக இருக்கக்கூடிய நாள்னு தெரியும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். நம்மளுடைய மனதுக்கு அமைதி மற்றும் மனக்குழப்பங்கள்ல இருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய நாளாக இந்த பௌர்ணமி நாள் எடுத்துக்கலாம். ஏன்னா சந்திரனுடைய அருளாசி கிடைக்கும் பொழுது நம்மளுடைய மனதுக்கு இதமாக இருக்கும், நல்ல ஒரு அமைதி கிடைக்கும். இப்படிப்பட்ட நாளில் திருவண்ணாமலையில் கிரிவலம் போகிறது சிறப்பு வாய்ந்த ஒரு பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு சித்திரை மாத பிறப்பு, தமிழ் வருட பிறப்பு. தமிழ் மாதங்களில் முதலாவதாக இருக்கக்கூடிய சித்திரை மாதம் ரொம்பவே வரவேற்கத்தக்க ஒரு மாதம்னு சொல்லலாம். இந்த மாதத்துலேயும் சரி கனி காணுதல் அப்படிங்கிறது சிறப்பாக செய்வாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யறது உண்டா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதைத் தொடர்ந்து ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி மறுபடியும் ஒரு வாஸ்து நாள் வந்திருக்குங்க. இந்த வாஸ்து நாள் பார்த்திங்கன்னா தமிழ் மாத கணக்கின்படி சித்திரை மாதத்தில் வரக்கூடியது. ஸோ இந்த நாளையும் நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி அற்புதமான அமாவாசை. அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களை வழிபாடு செய்வதற்குரிய உகந்த நாள் அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா? கண்டிப்பாக இந்த நாளில் முன்னோர்களை வழிபாடுகள் செய்துங்க, அவங்களுடைய ஆசிகளை பெற்றுக்கோங்க. பித்ருக்களுடைய தோஷங்கள் இருக்குது அப்படின்னு அதெல்லாம் விலக போகிறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு நாள். கூடவே பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு செய்கிறது இன்னுமே உங்களுக்கு விசேஷமான பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதைத் தொடர்ந்து ஏப்ரல் முப்பதாம் தேதி அன்னைக்கு அட்சய திருதிங்க. அட்சய திருதி அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும், தங்கம் வாங்கணும் வெள்ளி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இந்த நாளில் வாங்குவதை காட்டிலும் நமக்கு தானமாக கொடுக்கறது தாங்க சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஸோ அவங்களால முடிந்த அளவுக்கு யாருக்காவது தான தர்மங்கள் வந்து செய்யுங்க. ஸோ தங்கம் வெள்ளியெல்லாம் செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, தானிய வகைகளையாவது தானமாக செய்யுங்க. இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இவ்வளவு விசேஷங்களை உள்ளடக்கிய ஏப்ரல் மாதம் ரொம்பவே அற்புதமான ஒரு மாதமாக தாங்க இருக்குது. இந்த இருந்தாலுமே கூட இந்த மாதத்தில் கிரக சூழ்நிலைகளுடைய மாற்றங்களானது மிதுனராசி நேயர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ராசி மண்டலத்தில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் அப்படிங்கிறது ஏற்ற தாழ்வுகளோடு தாங்க இருக்க போகுது. அதாவது மாதத்தினுடைய தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில செவ்வாய் பகவான் வந்து பெயர்ச்சியாகி இருக்கிறாரு. ஸோ செவ்வாய் உங்களுடைய ராசியில இருக்கிறதுனால இயல்பிலேயே உங்களுக்கு கோபம் அப்படிங்கிறது அதிகரிக்கத்தான் செய்யும். இந்த விஷயங்களை எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு மிதுன ராசி நேயர்களை இந்த காலகட்டங்களை தவிர்க்கிறதுக்கு வந்து பாருங்க. இல்லைன்னா அதுவே உங்களுடைய உறவுகளுக்குள்ள மிகப்பெரிய மனக்கசப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துடும். உறவுகள் மட்டும்தானா? கிடையாதுங்க. வணிகத்திலையும் சரி, தொழிலையும் சரி, வியாபாரத்திலையும் சரி நிறைய சிக்கல்களை வந்து ஏற்படுத்தக்கூடும். அதனால கோபம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால முற்றிலும் அதை தவிர்க்கிறதுக்கு முயற்சி பாருங்க. மூணாம் தேதிக்கு செவ்வாய் கிரகமானது கடகராசியான இந்த இரண்டாவது வீட்டுக்கு வந்து போக போகிறாரு. இந்த ஒரு சூழ்நிலையில் உங்களுடைய பேச்சில் சரி கசப்பானது இருக்கும், கூடவே கோபமும் இருக்கும். கசப்பும் கோபமும் சேர்ந்தே தெரியக்கூடிய ஒரு நேரங்க. அதனால் முடிந்த அளவுக்கு அதை வந்து கட்டுப்படுத்துங்க, அமைதியாக இருங்க. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை எல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டி இருக்கும். மேலும் நான்காவது மற்றும் பத்தாவது வீடுகளில் இருக்கக்கூடிய ஆறு கிரகங்களுடைய தாக்கமானது குடும்ப வாழ்க்கையில் டென்ஷனை எல்லாம் அதிகரித்து கொடுக்கும்னு சொல்லலாம். ஸோ அதனால் இல்லறம் சிறப்பாக இருக்க விட்டு கொடுத்து போங்க. நாலாவது வீட்டில் குருவினுடைய பார்வையானது இருக்கிறதுனால ஒரு சில சூழ்நிலைகளை கையாளக்கூடிய நிலைகளில் உங்களுக்கு செலவுகளும் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தினுடைய இரண்டாம் பாதி, அதாவது ஏப்ரல் மாதத்தினுடைய இரண்டாம் பாதியில் நிச்சயமாக மிதுனராசி நேயர்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. ஸோ இது போன்ற வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கிறதுனால நிதி நிலையை நிச்சயமாக மேம்படுத்திக்கவும் முடியும். மேலும் மிதுனராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் முழுக்கவே உடல்நல பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. ஸோ அதை எல்லாமே நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணியே ஆகணும். பிரச்சனைகளை எல்லாம் சந்திக்கக்கூடிய நிலைகளில் தான் நீங்கள் இருக்கீங்க. முடிஞ்ச அளவுக்கு இது போல் பிரச்சனைகள் ஏற்படாமல் உங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து நல்லபடியாக பார்த்துக்கோங்க. அதாவது நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு பெரியவர்கள் வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க இல்லையா? அதெல்லாம் வந்து சாதாரண ஒரு வாக்கியம் மட்டும் கிடையாதுங்க, உண்மையான ஒரு விஷயமும் கூட. நமக்கு நோய் நொடி இல்லாமல் இருப்பது மிகப்பெரிய செல்வம் தான். இன்றைய காலகட்டங்களில் நோய் நொடிகள் இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்களை நம்மளால் சந்திக்கவே முடியறது கிடையாது. ஸோ அந்த ஒரு செல்வத்தை நீங்கள் உங்ககிட்ட வந்து தக்க வச்சுக்கோங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பக்கபலமாக இருக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் கடினமாக தாங்க இருக்கும். நிறைய சவால்கள் நிறைந்த காலமாக தான் உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ கடினமான உழைப்புக்கு பிறகு தான் நீங்கள் வெற்றியை வந்து அடைய முடியும். வேலையாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே மிதுனராசி நேயர்கள் இந்த காலகட்டங்களில் எச்சரிக்கையோடு வந்து செயல்படக்கூடிய நேரம். இருந்தாலுமே கூட விதியின் அதிபதினு சொல்லக்கூடிய கர்மக்காரகன் வீட்டில் இருக்கிறது ராஜயோகம் அப்படின்றதுனால உங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு டைமிங்காகவும் இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களை நீங்கள் வெளிநாடு செல்றதுக்கான வாய்ப்பும் வந்து காணப்படுது. மேலும் தொடர்ந்து நீங்கள் முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிறைய வெற்றிகளை வந்து பார்க்க முடியும். ஒருவேளை திருமணமானவர்களை பற்றி பார்க்கையில் மாதத்தினுடைய ஆரம்பம் கொஞ்சம் பலவீனமாக தான் இருக்குது. ஏன்னா செவ்வாய் உங்கள் ராசியிலே வந்து அமர்ந்திருக்காரு இல்லையா? பிறகு ஏழாவது வீட்டையும் வந்து பார்க்குறாரு. ஸோ உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். சனி பகவானும் பத்தாவது வீட்டில் இருந்து ஏழாவது வீட்டை வந்து பார்க்க போகிறாரு. இதனால் உங்களுடைய வீட்லேயும் சரி நிறைய பிரச்சனைகளை வந்து பார்க்க வேண்டியிருக்கும். உங்களுடைய மனைவிக்கும் உங்களுக்கும் இடையே கூட அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் எல்லாம் உருவாகலாம். இதெல்லாம் சண்டைக்கு வந்து வழிவகுக்கும். ஸோ இதனால் பதற்றம் வீட்டில் நீடிக்க போகுது. கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஆரோக்கியத்தினுடைய பார்வையில் இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் பலவீனமாகவே தாங்க இருக்குது. ஸோ ஆரோக்கியத்திலும் நல்ல அக்கறை எடுத்துக்கோங்க. ஆறாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசியில் நிற்கிறதுனால ஆரோக்கியம் நிச்சயமாக வந்து பாதிப்படையும். ஸோ அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா மிதுன ராசி நேயர்களுக்கு தோல் நோய்களானது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கவனமாக இருங்க. மேலும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து கணபதியை வந்து வழிபாடு செய்துக்கோங்க. கூடவே கணபதிக்கு உரிய மந்திரங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அதையும் நீங்கள் வந்து பாராயணம் செய்யலாங்க.
ஸோ இது போல் எளிமையான வழிபாடுகளை இந்த காலகட்டங்களில் செய்கிறதுனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுடைய தாக்கங்களை உங்களால் கண்டிப்பாக வந்து குறைக்க முடியும். ஸோ மிஸ் பண்ணாமல் வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களானது மிதுன ராசி நேயர்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.